எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து வெங்காய சட்னி அரைக்க போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது நல்லா பொரியட்டோங்க. வெந்தயம் மட்டும் கரிஞ்சிடக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இப்போ உங்கள் காரத்துக்கேற்ற வரமிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 6-7 10 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுடுச்சுங்க. இப்போ இது வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அது கடுகு வெந்தயம்லாம் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து மீடியம் சைஸில் நான் ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ அதில் போட்டுக்கலாம். கூடவே 2 தக்காளி. நான் குட்டியாக இருக்கிறதுனால 2 தக்காளி போட்டேங்க. பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி அதையும் போட்டுக்கோங்க. இந்த சட்னி தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வேகணுங்க. அப்போ தான் நம்ம வந்து சட்னி அரைக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வேகணுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டோங்க. ஆறின பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இதில் காஞ்ச மிளகா, இப்போ இது கடுகு, வெந்தயம், சீரகம்லாம் ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்திங்களா, வறுத்துது. அதனால் இது நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க முதல்ல. அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் நான் வெங்காயம் தக்காளி போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இது வெங்காயம் தக்காளி போட்டாச்சுங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாதீங்க. தண்ணி ஊற்றாத அரைங்க. அப்போ தான் கெட்டியாக இருந்தால் தான் வெங்காய சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி அரைச்சாச்சுங்க. நல்லா திக்காக இருக்கணும். திக்காக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். நான் தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இல்லை கொஞ்சமாக கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இல்லை கொஞ்சம் சீரகம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு 2 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. தாளிச்சாச்சு. இப்போ இந்த சட்னியில் ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான வெங்காய சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.